ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu naturalvlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையிலேயே முருகருக்கு வந்து ஆக்சுவலி தீபம்லாம் போட்டாச்சு. அப்புறம் எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ப்ரீ ப்ரிப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. புது விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துட்டோம், ஃப்ரெஷ் ஆகிடும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சேனல் வந்து டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு ரொம்ப thank you எல்லாருக்கும். ஓகே, நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருந்தோம். நேற்றே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வாங்கிட்டு வந்த புதுசாக வாங்கிட்டு வந்த விளக்கு எல்லாமே நேற்று நான் வாஷ் ப தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து அப்படியே பார்க்கலாம். பார்த்துட்டு ஒரு சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன், அதுவும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸ் தியா மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து ரவுண்டாக அந்த கண்ணாடி குடுவை மாதிரி வரும். இது வந்து அணையா தீபம் மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டு உள்ளேயும் சரி வெளியில் வச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் காற்று எவ்வளோ காற்று அடித்தாலுமே அணையாது. அழகாக வந்து நல்லா நின்று எரியும். நல்லா பெருசாகவும் இருக்கிறதுனால நம்ம தாராளமாகவும் எண்ணெய் ஊற்றி, ஒரு சிலர் வந்து வீட்டுக்குள்ளவே அணையா தீபமாக இன்றைக்கி ஃபுல்லாகவே எப்போவுமே நம்ம அதை வந்து மாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி கூட இந்த விளக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு தேவையான விளக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கம்மியாக இருந்துச்சு. இப்போ கார்த்திகைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து எப்போதுமே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் இருபத்தி ஏழு கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க வீடுகளில். இது இருபத்தி ஏழு வந்து கணக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பூஜா ரூமில் எப்போவுமே யூஸ் பண்ண ஏற்றிட்டுருக்க விளக்கெல்லாம் விட அதை அது இல்லாமல் தான் இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. முடிஞ்சவங்க ஏற்றுங்க, இல்லைனா முடியாதவங்க உங்களால் முடிஞ்சது எண்ணிக்கையில் வாங்கிட்டு வந்து ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்து பரணி தீபம் வந்து ஏற்றணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து நான் அப்படியே ரெடி பண்ணி காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய விளக்கு வச்சிட்ருக்கிறதுனால ஒவ்வொரு விளக்குக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் தனித்தனியாக வச்சிட்ருந்தோம் அப்படின்னா லேட் ஆகும். இந்த மாதிரி வந்து நம்ம மஞ்சளை வந்து ஒரு தட்டில் நல்லா கலக்கி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற விளக்குகளை எடுத்து அந்த மஞ்சளில் நம்ம இந்த ஒவ்வொரு ம விளக்கையும் எடுத்து நம்ம அப்படி அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் அழகாக அந்த விளக்குக்கு வந்து நம்ம கையால் வச்ச மாதிரியே வந்துடும். அது மாதிரி ஓ இன்றைக்கி இந்தன்னு கிடையாது, நாளைக்கு நீங்கள் ஏற்ற போகிற அத்தனை விளக்குமே கூட இந்த மாதிரி அகல் விளக்கு எல்லாமே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு டைமும் வந்து சேவ் ஆகும். ஏன்னா அத்தனை விளக்கு நம்ம ஏற்றுறதுக்கு டைம் ஆகும். அதனால் அதுக்கு ப்ரிப்பரேஷனுமே கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வந்து நமக்கு வந்துடும் விளக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குங்குமத்தை வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாகிடும். குங்குமம் வைக்கிறது ஒன்றும் அவ்வளோ டைம் எடுக்காது. இது ஓரளவுக்கு அழகாக வச்சிடலாம்.
இது வந்து ஈவினிங் பரணி தீபம் இன்றைக்கி ஏற்றணும் இல்லைங்களா, அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் சைட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்த்திகை தீபம் அப்போல்லாம் சாணி வந்து இருக்கும். சாணத்தை எடுத்துகிட்டு வந்து அது கீழே அது வச்சு அதுக்கு மேலே வந்து செம்பருத்தி இலை வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு எல்லாமே ஏற்றுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற செம்பருத்தி இலை தான் நமக்கு கிடைக்கும். சாணம்லாம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து இப்போதைக்கு நம்ம இங்கே இருக்கிற ஏரியாவில் வைக்க முடியாது. ஸோ அதனால் செம்பருத்தி இலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் ஈவினிங் பரணி தீபம் ஏற்றுறதுக்காக. பரணி தீபமுமே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஏற்றுங்க. அஞ்சு தீபம் வச்சு ஏற்றணும். இது வந்து இது வந்து யம தீபம்னு சொல்கிறாங்க. முன்ஜென்ம பாவங்கள் இருந்தாலும் போயிடும், அதுக்காக தான். அதனால தான் இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஊற்றுற வந்து நம்ம நெய் வந்து போட்டு ஏற்றுங்க. பரணி தீபம் எப்போவுமே இன்னுமே ரொம்ப சிறப்பு. நெய் நெய் வந்து நம்ம சூடாக்கி ஊற்றும் போது ஊற்றிட்டு அதில் நெ திரி வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது அழகாக நல்லா அப்படியே செட் ஆகிடும். நம்ம கடைகள்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தீபம் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற திரி வந்து உடனே அப்போவோ போய்ட்டு ஏற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் அழகாக அந்த திரி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு அது கீழே கொ அது கூட வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமோ இல்லை கற்பூரமோ வந்து கொஞ்சம் நுணுக்கி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி, நல்லா நின்று எரியும். அதுக்காக தான். அது கூட வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் விட்டு நீங்கள் அதை வந்து ஊற வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அது நல்லாவே வந்து நீங்கள் தீபம் நாளைக்கு இன்னமும் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது நம்ம நிறைய விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அது வந்து அப்போது வந்து நம்ம ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு தடவையும் திரி போட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு இருந்தால் லேட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நெ திரி வந்து எவ்வளோ திரி நீங்கள் நாளைக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ அவ்வளோ திரி நம்ம ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் கற்பூரம் வந்து நுணுக்கி போட்டுட்டு அதை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூடான நெய் வந்து நம்ம ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த திரியை வந்து போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு பார்த்திங்க அப்படின்னா அது அப்படியே நல்லா செட் ஆகிடும். நம்ம கடையிலலாம் கிடைக்கும் இல்லைங்களா, கோவிலெல்லாம் போனால் ஏற்றுறதுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பத்து ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா செட் ஆகிடும். இதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் இதுக்கப்புறம் எப்போ வேணும்னாலும் நம்ம பிஃபோராகவே இந்த மாதிரி அகல் விளக்கில் வந்து சூடான நெய் ஊற்றி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளே கூட கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டும் ஏற்றலாம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்றுல வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நுனியில் வந்து ப கற்பூரத்தை வந்து நம்ம நுணுக்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தீபம் வந்து நிற்காது. கண்டிப்பாக காற்று அடிக்காமலாம் இருக்காது, அடிக்க தான் செய்யும். ஸோ சேஃபாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ விளக்கு இருக்கிறதுனால நம்ம வந்து கேண்டில் வந்து யூஸ் பண்ணலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கேண்டில் வச்சு நம்ம ஏற்றணும் அப்படின்னா சீக்கிரமாகவே ஏற்றி முடிச்சிடலாம். நாளைக்கு தீபம் நீங்கள் ஏற்றுறீங்க, இன்றைக்கி பரணி தீபம்னாலும் சரி, நாளைக்கு கார்த்திகை தீபமும் சரி, எப்போவுமே வாசல் நிலைவாசலில் வந்து நம்ம ரெண்டு விளக்கு வச்சு முடிஞ்சால் நெய் ஊற்றி ஏற்றுங்க, அது ரொம்பவே சிறப்பு. அந்த மாதிரி ஏற்றிட்டு வெளியிலேருந்து தான் நம்ம எப்போவுமே வீட்டுக்குள்ளே விளக்கை வந்து கொண்டுட்டு போகணும். வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுதான் வந்து முறை. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நான் ஹேண்ட் தியா வந்து நற்பவி ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ன்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். அவங்க ரொம்பவே சூப்பராக கைண்ட்ஃபுல்லாக இருக்காங்க. எப்போ நான் அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டாலுமே அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பதில் சொல்லுவாங்க. தியாவுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான். மற்ற எல்லா பேஜ்லேயுமே பார்த்தேன் ரேட் அதிகமாக இருக்குது. இவங்க பேஜில் தான் ரேட் வந்து கொஞ்சம் கம் கம்மியாக இருந்துச்சு, அஃபோர்டபுளாகவும் இருந்துச்சு வாங்குறதுக்கு. அழகாக காலையில் இன்றைக்கி முருகருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை அதுவுமா நான் வெற்றிலை தீபம்லாம் போட்டு முருகருக்கு ஆரத்தி எடுத்து அவ்வளோ அழகாக இருந்தார் அந்த தீப ஒளியில் முருகர் வந்து. எனக்கு ரொம்ப ஹாப்பி. Thank you sister. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி தியாஸ் வேணும் அப்படின்னா அந்த சிஸ்டர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே அந்த ஷார்ட்ஸில் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து கையில் எல்லோருமே பெண்கள் எல்லாம் மருதாணி வச்சுக்கோங்க. மருதாணி வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்கள் வீட்டுக்கும் அதுக்கப்புறம் யமன் கூட நம்ம கிட்ட வர நெருங்க மாட்டார்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லோரும் ஹாப்பியாக நாளைக்கு தீபத்தை கொண்டாடுங்க. நாளைக்கு கார்த்திகை தீபம், எல்லோரும் சேஃபாக வந்து இருங்க. குட்டீஸ்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா சேஃபாக விளக்கு ஏற்றுங்க. ஓகே, எல்லாருக்கும் வந்து ஹாப்பி கார்த்திகை தீபம். ஓகே, இன்னைக்கு vlog அவ்வளோதான். பாய்.